இயக்குனர் RK Vidyadharan இயக்கத்தில் குவாண்டம் பிலிம் ஃபேக்டரி தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் ஸ்கூல். இப்படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருக்காரு. இந்த படத்துல யோகி பாபு, KS Ravikumar, Bhumika மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ஸ்கூல் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த ஸ்கூல் படத்தில் நடித்தது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இங்கே நிறைய குழந்தைங்களோட ஹார்ட் ஒர்க் இருக்குது. நிறைய பேரோட என்ன சொல்லுங்க, ரொம்ப ஷார்ட் டைமில் ஆனால் ரொம்ப எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நல்லபடியாக ஆடியன்ஸுக்கு போய் ரீச் ஆகணும். ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் வந்து பார்த்துட்டு இதை என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். இந்த இசைஞானி சாரோட மியூசிக்கில் ஸ்க்ரீனில் நான் வரேன், இல்லை எல்லாருமே நடிச்சிருக்கோங்கிறது மிகப்பெரிய பிரமிப்பான ஒரு விஷயமா இருக்குது. இது நல்லபடியாக நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.
வித்யாதரன் சார் எனக்கு வந்து பல வருடங்களாக தெரியும். இதற்கு முன்னாடி ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் திடீர்னு வந்து என்னை ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு சின்ன கேரக்டருக்கு பண்ணுங்கன்னாரு. அது சின்ன கேரக்டராக 2 நாள் தான் நடித்தேன். ஆனால் படம் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பெரிய கேரக்டர் வந்துச்சு. இந்த படத்துக்கு பூஜைக்கு கூப்பிட்டு இருந்தார். பூஜைக்கு வந்தேன். பூஜைக்கு வந்தபோது சார் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்கிறேன், நீங்கள் நடிக்கிறீங்க, ஒரு 4 நாள் வரணும் அப்படின்னாரு. சரி, 4 நாள் நம்ம வந்து இப்போ சமீபத்தில் ஒரு 4-5 படங்கள் தொடர்ந்து நடிச்சிருந்தோன்னா 4 நாள் நமக்கு என்ன கேரக்டர் வரப்போகுதுன்னு பார்த்தா டப்பிங்கில் 2 நாள் பேச வச்சார். அவ்வளோ சீன் இருக்குது. நான் சமீபத்தில் பார்த்த இவருடைய திறமைகள், கதை சொல்கிற திறமைகள் அதெல்லாம் தாண்டி படமாக்குற திறமையை வந்து நான் உண்மையாக வந்து ஒரு புதுசாக டைரக்ஷன் கற்றுக்கிற இவங்ககிட்டலாம் போயிட்டு ஒரு நாள் ஒரு மாஸ்டர் கிளாஸ் மாதிரி விட்டிங்கன்னா இவர் எப்படி படம் எடுக்கிறாருன்றதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கிளாஸாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா நிறைய ஆர்டிஸ்ட்டு, அவ்வளோ ஆர்டிஸ்ட்டை வந்து அவங்களோட டைமுக்கு ஏற்றாப்புல இப்போ எனக்கெல்லாம் திடீர்னு ஒரு நாள் வேறு ஒரு ஷூட்டிங் இருந்தபோது திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் வாங்க சார், இத்தனை மணிக்கு வாங்க, இத்தனை மணிக்கு சீனை முடிச்சிடலாம்னு சொல்லி சொல்லுவாருன்னா அத்தனை மணிக்கு போனால் அதுக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு கரெக்டாக ஷூட்டிங் பண்ணி அமுச்சு விட்ருவார் அவர். எல்லாருமே பெரிய ஆர்டிஸ்ட்டு, எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கான ஒரு டைம் லிமிட் இருக்குது. ஆனால் அத்தனை பேரையும் அவர் வந்து ஒரு சென்னையிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு லொக்கேஷனுக்கு வர வச்சு அந்த இடத்துல உட்கார வச்சு மொத்த படத்தையும் ஷூட் பண்ணி முடித்த விதம் இருக்குது பாருங்கள். அது வந்து ஹேட்ஸ் ஆஃப் விஷயம். உண்மையாகவே வந்து இவர்கிட்ட இந்த ஷார்ட் நடிக்கும்போது சரி, நாங்கள் கூட நடிக்கும் போதெல்லாம் பேசிகிட்டு இருப்போம், என்ன இது போதுமா சார், இன்னொரு வாட்டி ஒரு ஒன் மோர் போகுமா, இல்லை இல்லை போதுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னாரு.
அப்படியே போயிட்டே இருக்கும், ஷூட் போயிட்டே இருக்கும். நீங்கள் வந்து இங்கே டயலாக் கரெக்ஷன் இருக்கா, அப்படியே அங்கே அந்த ஸ்பாட்டில் கரெக்ஷன் சொல்லி டயலாக் இம்ப்ரவைஸ் பண்ணி ஷூட் போயிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது. அங்கே வந்து ஒரு பரபரப்பாக வந்து ஷூட்டிங் வந்து அங்கே லைட்டை போட்டு டம்மை போட்டு டம்மால் டிமில் சவுண்ட் கிவுண்ட் எதுவுமே இருக்காது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அந்த ஃப்ளோ ஆஃப் விஷயமும் தாட்டும் மைண்டில் இருக்கிற சீன்ஸோடைய தாட்ஸும் இவங்களுக்கு வந்து அவ்வளோ ஃப்ளோ அப்படியே கட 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 கடன்னு வந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து உண்மையாகவே வந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இனிமே இவர்கிட்ட இருக்க அசிஸ்டன்ட்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதோட பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான ஆட்கள் எல்லாருமே. எல்லா அசிஸ்டன்ஸுமே இவருக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான ஒரு டீம் அது. அவர் அப்படி தான் இருப்பார்னா அவருக்கு அதே போல் அவங்களும் அதே போல் இருப்பாங்க. எது கேட்டாலும் அதுக்கான ரெடியாகவே இருக்கக்கூடிய ஒரு டீம் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த படம் எனக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவம். உண்மையாகவே ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கேன், சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ட்ரெய்லரில் கூட ஒரே ஒரு ஷாட் தான் போட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட் டைம் ஒரு த்ரூ அவுட்டாக படம் ஃபுல்லாக வர மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படம். முக்கியமாக வந்து அதோட ரொம்ப வருத்தமான விஷயம் என்னென்னா, இந்த பாட்டுக்கு இளையராஜா மியூசிக் போட போகிறேன்னு சொல்லும்போது, சார் நீங்கள் போகும்போது என்னை கூப்பிட்டு போங்க சார் நான் சொன்னேன். அவர் பாருங்கள், இளையராஜாவே கேட்குற அளவுக்கு இந்த படத்தில் ஆம்பளை ஆர்டிஸ்டே இல்லையான்னு கேட்குற அளவுக்கு வருத்தப்படுற அளவுக்கு ஆகிப்போச்சு. என்னை கூப்பிட்டு போகிறேன்.
பசங்க இல்லையான்னு கேட்டார்.
நாங்கள் யூத்து தாங்க. நான் அதான் சொன்ன, பொண்ணு வைக்கிறதுல பூ வைக்கிற மாதிரி ஒரு ஆம்பளை பையனை கூப்பிட்டு போயிருக்கலாம்ல. இங்கே என்னைய கூப்பிட்டு போல அவர். எனக்கு ஒரு வருத்தம் தான், இளையராஜாவுக்கு அந்த வருத்தம் தெரிஞ்சிருக்கு.
இன்னொரு நாள் ஃபிக்ஸ் பண்ண
ஒன்று நாள் ஃபிக்ஸ் பண்ணி என்னை கூப்பிட்டு போங்க. ராஜா சாரை பார்க்குறோம், அவர்கிட்ட திருப்பி ஒரு வாட்டி இந்த பாட்டை முதல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி வீடியோ எடுத்து போடுறோம். ஸோ இதே போல் ஜாலியான ஒரு படம். உண்மையாகவே நிறைய பசங்க, ஸ்கூல் பசங்க, இளம் பெண்கள் பசங்களுமா ஒரே ஜாலியாக கலாட்டாகவும் இருக்கும் அந்த இடமே. ஷூட்டிங் ஸ்பாட்டே பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து 10ஆம் கிளாஸ் பசங்க, 12ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்க, 9ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்களாக இருக்கும். இன்னொரு பக்கம் அவங்க அம்மாலாம் இருப்பாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு இந்த லொக்கேஷனு.
அம்மா எல்லாம் கை தட்டாங்க.
அவங்க கொடுத்த என்கரேஜ்மெண்ட் தான் இந்த பசங்கள்லாம் நல்லா பண்ணுது. ஏன்னா டிடிஎஸான ஒர்க்கு, சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதனால் வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக வந்துச்சு, ஜாலியாக வந்துச்சு. அதே போல் இந்த படமும் இருக்குது. நான் டப்பிங்கில் வேறு பார்த்துட்டு கொஞ்சம் சீன்ஸ்லாம் வேறு பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிச்சயமாக இந்த படம் ஒரு வெற்றி படம் அமையும் அப்படின்ற கடவுளை வேண்டிக்கிட்டு நன்றி, வணக்கம்.
Basically doctor, script doctor, real doctor. So நான் சின்ன வயசுலேருந்து நிறைய மூவிஸ் நிறைய தமிழ், இங்கிலீஷ், கொரியன் எல்லா லாங்குவேஜ் மூவிஸும் பார்ப்பேன். ஸோ எனக்கு அதில் வந்து ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது, இந்த கதை ஏன் வந்துட்டு இப்படி எடுத்திருக்காங்க, அந்த கோர் சப்ஜெக்ட் ஏன் இப்படி இருக்குது, இப்படி எடுத்திருக்கலாமே, இதோட நேச்சர் அப்படிங்கிற கொஞ்சம் அதில் உள்ளே போய் அது வந்து ஒரு டீகோட் பண்ணுறது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி படங்கள் பார்த்துட்டு நான் அப்பா கிட்ட போய் சொல்வேன், இந்த மாதிரி டாடி இந்த மாதிரி இந்த மூவி இப்படி பண்ணியிருக்காங்க, இதை நீ பார்க்கணும், எப்படி இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. எனக்கு வந்து கதை ரொம்ப பிடிக்கும், புக்ஸ் படிப்பேன். ஸோ அப்போ சொல்லும் போது அப்போ நம்ம ஏன் வந்துட்டு மற்றதை வந்துட்டு நம்ம அடாப்ட் பண்ணோம், நம்மளே ஒரிஜினலாக ஒரு ஸ்கிரிப்ட் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஸ்கூல் சப்ஜெக்ட் சொன்னாங்க. அண்ட் இந்த கதை வந்துட்டு it's typically இல்லாமல் எல்லா படமும் வந்துட்டு ஏதாவது ஒரு எமோஷனுக்கு நம்ம ஃபீல் பண்ணுவோம். பட் இந்த படம் வந்து கண்டிப்பாக திங்க் பண்ண வைக்கும் எல்லாரையுமே. அண்ட் நம்ம ஹியூமனாக பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரிஜினல் நேச்சர்னு ஒன்று இருக்கும், ப்ரோக்ராம்டு நேச்சர்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது நம்ம சில விஷயங்கள் சில இமோஷன்ஸை வந்து அடாப்ட் பண்ணிவிட்டு அந்த விஷயத்துக்கு நம்ம வந்து ப்ரோக்ராமாகி இருப்போம். ஸோ அதனால நிறைய இஷ்யூஸ் அண்ட் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணோம். இந்த மூவி வந்து ஒவ்வொரு இந்த படத்தில் நடக்கிற ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸும் ஒவ்வொரு கேரக்டரோட அந்த ஒரிஜினல் நேச்சர் பேஸ் பண்ணி இந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. இது வந்து ஏன் டீப் சைக்காலஜி அப்படின்னு சொல்கிறோன்னா, அந்த இதை நீங்கள் பார்க்கும்போது அந்த ஒரிஜினல் நேச்சரோட ஒரு ஃபீல் இருக்கும். அண்ட் ப்ளஸ் வந்து இந்த மூவிக்கு வந்து இளையராஜா சார் மியூசிக் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஃபஸ்ட்டு சொல்லும்போது சும்மா விளையாடுறியா இல்லை பாட்டு மட்டும் ஏதோ காப்பிரைட் வாங்குறியா அப்படின்னு நான் கேட்டேன். பட் ரியலாக வந்துட்டு இளையராஜா சார் வந்துட்டு மியூசிக்னு சொன்னப்போ அப்பா வந்து நிறையா எல்லாருமே நிறைய பேர் இளையராஜா சார் மியூசிக் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் கேட்டு நானும் சின்ன வயசுலேருந்து கேட்டு வளர்ந்தேன். அண்ட் இந்த படத்துக்கு பெரிய ஒரு பவர்னு சொல்லலாம். அண்ட் இந்த கம்பேரிசன் பண்ணாமலே சாங் வந்துட்டு இந்த படத்தோட என்னது கோரும் அதில் இருக்கிற லிரிக்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து இந்த படத்தோட பாடல்களும் கேட்கணும், அதோட லிரிக்ஸையும் வந்து கண்டிப்பாக வந்து கேட்கணும். இது வந்து ஒரு இம்பேக்ட் அண்ட் ஒரு ஸ்டோரியாக இது வந்து அண்ட் ஒரு கண்டென்ட்டாக ஒரு மெசேஜாக வந்துட்டு கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து போய் சேரும். இந்த படத்தில் வந்து நடித்த எல்லாருக்கும் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. So they all did a very good job and please do support the film. It would be a change கண்டிப்பாக. Yeah, thank you.